நிர்மலா சீதாராமனை பொறுத்தளவில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமியை தெளிவா படம் பிடித்து காட்டுறார். ஒரு தற்கூறின்றார். இந்த ஒண்ணுக்கு மத்தாத நொண்ணாமலை ஆட்டு புழுக்க நொண்ணாமலை இந்த ஒன்றிய குழு சொன்னதெல்லாம் பெரிய விஷயம். அப்புறம் யாரா சொல்லணும்? ஐக்கிய நாட்டு சபையில இருந்து சொல்லணுமா? அவன் ஒரு IPS படிச்சிருக்கிற முட்டா பையன் நாட்டுல திர்றான். அவர் பணக்கார குடும்பத்துல பிறந்தார். அவங்க அப்பாவே எனக்கு தெரியும், அழகர்சாமி மதுரையில மாமன்ற உறுப்பினராக இருந்தவர். எப்பயுமே தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் இருக்கு, திமுக அண்ணா திமுக ரெண்டுக்கும் மாற்றாக நாங்க ஓட்டு போடுவோம்னு ஒரு கூட்டம், ஒரு 6ல இருந்து 7% பேர் இருக்காங்க. சந்தர்ப்பவாதிகள் அவங்க. அவங்க திமுகவும் தெரியாது, அண்ணா திமுகவும் தெரியாது. தனியாக அவர் போட்டியிடும் போது விருத்தாச்சலத்தில் வெற்றி பெற்றவர் 2016 தோல்வியை சந்திக்கிறார். வாக்கு சதவீதம் குறைய ஆரம்பிக்குது. எந்த வாக்கு சதவீதம் அவருக்கு குறையுதுன்னு கேட்டா, அவருக்கு இருந்த ஒரு ரசிகர்கள் அவருக்கு இருந்தாங்க. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வாக்களித்தான் பாத்தீங்களா, அவன் எங்க ஒரு மாறி போயிருவான்.
அந்த வாக்கு சதவீதம் குறையுது. என்னுடைய பார்வை என்னவா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிடர் இயக்கத்துக்கு இந்த அளவுக்கு வலு சேர்ந்ததே காமராஜர் தான் நான் சொல்லுவேன்.
அதுல மாற்றமான கருத்து இல்ல.
இல்ல இல்ல, ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவரு தான் வந்து மாணவர்கள் போராட்டம் பண்ணும்போது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து மாணவர்கள் பண்ணும்போது அந்த மாணவர்களை அவர் ஒடுக்குறாரு. பேரு மட்டும் முற்போக்குன்னு வச்சிருந்தாரு.
முற்போக்குன்னு வச்சுட்டு வலதுசாரி தத்துவமான இந்த நாட்டிற்கு, நாட்டு மக்களுக்கு எதிரான சனாதனத்தை மோடியை தூக்கிட்டு இருந்ததை நாட்டு மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்க. இந்த சித்தாந்த ரீதியான போரில் விஜயகாந்த் ஒரு ஆளுமை மிக்க தலைவரே இல்லாமல் அந்த இயக்கம் இன்றைக்கு எதிர்காலத்தில் நடைபோடுமா? நடை ஓட்டால் வெற்றி பெற முடியுமா என்றால் 100க்கு 100.
இளைய சூரியன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தேமுதிக என்று சொல்லக்கூடிய அந்த அரசியல் கட்சியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அதே போன்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அவருக்கே உரிய உடல் மொழி என்று சொல்வார்களே, பாடி லாங்குவேஜ், அதை எந்த அளவிற்கு வெளிப்படுத்தி தமிழ் மக்களை காயப்படுத்தி சென்றிருக்கிறார் போன்ற பல்வேறு கேள்விகளை நம்முடைய பகிர்ந்து கொள்வதற்காக சீரிய சிந்தனையாளரும் திராவிடர் இயக்கத்தினுடைய போர்வால் என்று சொல்லக்கூடிய அருமையண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரை இளைய சூரியன் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து இறந்திருக்காருன்னு இந்த துக்கத்துல வந்து தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ 95% ஆட்கள் இருக்காங்க. அவர் அரசியல் ரீதியா நம்ம எதிர்த்தாலும் கூட கொள்கை ரீதியா வந்து பல்வேறு விமர்சனம் இருந்தாலும் கூட எதிர்க்கிறது இல்லை. எல்லாருக்கும் உள்ள விமர்சனம் இருந்தாலும் கூட தனி மனித தாக்குதல் வந்து விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பண்ணதே இல்லை யாரும். எம்ஜிஆர் மேல கூட அளவு கடந்த தாக்குதல் இருக்கே தவிர அதே கலைத்துறையில இருந்த விஜயகாந்த் மேல இல்லை. என்ன ஒண்ணு ரெண்டு இந்த சீமான மாதிரி தற்குறிங்க தான் அவரை பத்தி தவறா பேசிட்டு இருந்தாங்களே தவிர அதை விடுங்க, இப்ப அவனை பத்தி பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லை. சீமானை பத்தி ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அந்த மாதிரி ஆட்களினுடைய எதிர்ப்பு மட்டும்தான் அவருக்கு இருந்ததே தவிர நிறைவாழ்வு வாழ்ந்து நல்ல மனிதரா இறந்திருக்காருன்னு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல்வேறு நபர்களுக்கு உதவியாகவும் இருந்திருக்காரு, உதவிக்காரம் நீட்டி இருக்காரு. அவருடைய விருப்பமாவே அது இருந்தது, மகிழ்வித்து மகிழணும் அப்படின்ற மாதிரி மத்தவங்களை வந்து சாப்பிட வச்சு அந்த பசியாடுறதை பார்த்து மகிழ்ச்சி அடை இப்படிலாம் நிறைய இருந்தாரு. கல்வி உதவி, மற்ற உதவி, சினிமா துறையில சார்ந்தவங்களுக்கு உதவிகள் இப்படி நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் இறந்துட்டாரு. அந்த துக்கத்துல இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாம் இருக்காங்க. ஆனா அந்த தேமுதிகன்ற அந்த கட்சியினுடைய எதிர்காலம் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி இருக்கணும், அது எப்படி இருக்கும்னு விரும்புறீங்க? நிர்மலா சீதாராமன் வேற இந்த பக்கம் வந்து போயிருக்காங்க இப்ப தமிழ்நாட்டுல. அந்த பார்ப்பன திமிரோட அவங்க பல்வேறு கருத்துக்களை கக்கிட்டு போயிருக்காங்க. இது சம்பந்தமாக நீங்க அரசியல் ரீதியா எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு மூத்த திராவிட இயக்க ஆள்ன்றதுனால கேட்கறோம், கருத்துக்களை பகிர்ந்துங்க.
நிர்மலா சீதாராமனை பொறுத்தளவில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமியை தெளிவா படம் பிடித்து காட்டினார். ஒரு தற்கூரின்றார்.
உண்மையை சொல்லியிருக்காரு, ஒரே தடவையா உண்மையை பேசியிருக்காரு.
யார்? சுப்பிரமணிய சாமி. ஆமா, ஒரு நிபுணத்துவம் இல்லாதவர். இன்னைக்கு கூட அழகா பேசியிருக்காரு சுப்பிரமணிய சாமி. ராமர் கோயில்ல போய் நீ வந்து அதை திறக்கிறதுக்கு போறதுக்கு மோடிக்கு என்னடா அருகதை இருக்குன்னு கேட்டிருக்காரு. சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது ராமபிரான் வந்து தன் மனைவியை காப்பதற்காக அவர் காடு மேடெல்லாம் சென்று மனைவியை காப்பாத்திட்டு வந்தவர். அவரு ராமன் சீதை அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீ வந்து பொண்டாட்டியை கட்டிட்டு பொண்டாட்டியை பாதியில விட்டுட்டு வந்தவன் மோடிலாம் வந்து போய் ராமருக்கு போலாமான்னு நீ சுப்பிரமணிய சாமி சில நேரங்களில் சில கருத்துக்களை அவரே அறியாம உண்மையை பேசுறாரு. அது மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதார நிபுணத்துவம் இல்லாதவர். இந்தியா இன்னைக்கு பொருளாதாரத்தில் உலக அளவில் இன்றைக்கு எல்லா விதத்திலும் பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம் நிர்மலா சீதாராமனுடைய கையாளாத தன்மைன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டுக்கு வரைங்க தேசிய பேரிடர் அறிவிங்கன்னு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு. இன்னும் தூத்துக்குடி நெல்லை பகுதியில வடிவேல தண்ணி அப்படியே இருக்கு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வானிலை ஆராய்ச்சி சொன்னவங்க கூட சரியா அந்த தடவை துல்லியமா கணக்கிட முடியாதனாலதான் முன்னேற்பாடான நடவடிக்கைகள் எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. சென்னையில ஏற்பட்ட அந்த பெருவெள்ளத்தை ஒன்றிய குழு அனுப்பிய அந்த பார்வையாளர்களை பாராட்டியிருக்காங்க. அதாவது வெள்ளத்துக்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவான வெள்ள பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்தார்.
வெள்ளம் நடந்ததுக்கு, வெள்ளம் வந்ததுக்கு பின்னாடியும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டார் என்று மோடி அரசால் அறிவிக்கப்பட்ட ஒன்றிய பாதுகாப்பு வெள்ள பாதுகாப்பு குழுவை சொல்லிருச்சு. இந்த ஒண்ணுக்கு மத்தாத நொண்ணாமலை ஆட்டு புழுக்க நொண்ணாமலை இந்த ஒன்றிய குழு சொன்னதெல்லாம் பெரிய விஷயம்.
ஓ!
அப்புறம் யாரா சொல்லணும்? ஐக்கிய நாட்டு சபையில இருந்து சொல்லணுமா? அவன் ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு ஒரு முட்டா பையன் நாட்டுல திர்றான். அவன் ஐபிஎஸ் படிச்சானா சாதாரண சராசரியா நம்ம ஊர்ல எருமை மாடு ஆடு மேய்க்கிறக்கூடிய அறிவு கூட இந்த ஐபிஎஸ் படிச்சா சொல்ற அண்ணாமலைக்கு இல்லை.
ஆ.
அது மாதிரிதான் நிர்மலா சீதாராமன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு, அது ஆரிய கொழுப்பு, பார்ப்பன திமிர், அதுலதான் அந்த அம்மா பேசுறதே தவிர பொருளாதார நிபுணத்துவம் இல்லாத இந்த அம்மாவுக்கு.
கண்டிப்பா.
ஆனா அவங்க பேசுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க இனத்துக்கு அவங்க சரியா இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிறாம சூத்திரவாள் அண்ணாமலை மாதிரி ஆளு இருக்கிற போது அவங்க வந்து அவங்க இனத்துக்கு ஆரிய இனத்துக்கு சரியா இருக்கிறாங்க. ஆனா அவங்க பேச்சை ஒதுக்கி தள்ளுவான். அது கூட நம்ம தம்பி udhyaneethi ஸ்டாலின் விளக்கத்தை சொல்லியிருக்கிறாரு, கடுமையாவே சொல்லியிருக்கிறாரு.
உங்க அப்பன் வீட்டு பணம் தர வேணான்னு.
அதனால உதயநிதியின் கருத்து வரவேற்கத்தக்கது. அவருடைய கருத்துக்கள்லாம் இப்ப அருமையா வந்துகிட்டு இருக்கு. சனாதனத்தை குறித்து பேசினாரு.
கண்டிப்பா.
அதை போன்று இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுன்ற அடிப்படையில நம்முடைய தம்பி உதயநிதியுடைய கருத்துக்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது, பாராட்டத்தக்கது.
மகிழ்ச்சி.
விஜயகாந்த் அவர்களை பொறுத்தளவில் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். அவர் வந்து சினிமால நடிக்கிறதுக்கு முன்பாகவே மனித நேயம் மிக்கவராக நண்பர்கள் மத்தியிலே வலம் வந்தவர்.
கண்டிப்பா.
அவர் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அப்பாவே எனக்கு தெரியும், அழகர்சாமி மதுரையில மாமன்ற உறுப்பினராக இருந்தவர். ரைஸ் மில் ஆலை வச்சிருந்தாங்க. அவர் வந்து அது சிலருக்கு தான் அந்த குணம் கிடைக்கும், பிறவி குணம் இருக்குல்ல, அந்த பிறவி குணமே பிறருக்கு உதவி செய்வது பெர்த் ஆஃப் நேச்சரே வந்து அவருக்கு அப்படிதான் இருந்திருக்கு. நண்பர்கள் வட்டாரம் நிறைய, நண்பர்கள் வட்டாரத்துக்கு நிறைய உதவி செய்யக்கூடியவர். வலது கைக்கு கொடுக்குறது இடது கைக்கு கொடுக்குறது தெரியக்கூடாது, இடது கைக்கு கொடுக்குறது வலது கைக்கு தெரியக்கூடாது அடிப்படையில் பல்வேறு விதமான பல்வேறு குடும்பங்களுக்கு செய்தவர். அதே போன்று திரைப்பட உலகத்திற்கு வந்ததற்கு பின்பாகவும் செய்தார். அதனால அவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் அவருக்கு பின்னால் திரண்டிருந்தது. அதுல மாற்றமான கருத்து இல்லை. அந்த ரசிகர் பட்டாளத்தை மட்டும் அவர் வச்சிருக்கல, இயற்கையாவே தமிழ் உணர்வு, ஈழ போராட்டம், தலைவர் கலைஞரோடு அவர் நெருக்கமாக இருந்த முறை, இதுகெல்லாம் அவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கூடுதலான அவருக்கு சிறப்பு அம்சங்கள்.
கலைஞர் தானே அவருக்கு அந்த புரட்சி கலைஞர் என்ற அந்த பட்டத்தை கொடுத்தாரு.
புரட்சி கலைஞர் பட்டம் அவருக்கு
திருமணத்தையும் அவர் தான் நடத்தி வச்சிருக்காரு கலைஞர் தான்.
நாங்களாம் இருந்தோம் நடத்துற வரவேற்புக்குள்ள நாங்களாம் இருந்தோம் அன்னைக்கு மதுரையில.
தெரியும்.
அதனால அவருக்கு திருமணத்தை நடத்தி வைத்து அவரு கலைஞர் மேல அவ்வளவு பற்றும் பாசமாக இருந்தவர் தான். இதெல்லாம் மாற்றமான கருத்து அல்ல. இயற்கையாகவே அவருக்கு ரசிகர் பட்டாளம்.
அவரால் உதவி பெற்றவர்கள் பட்டாளம், அவர் தமிழ் மீதும் ஈழ போராட்டத்தின் மீதும் அவருக்கு இருந்த பற்று, இதுகெல்லாம் அவருக்கு இருந்தது. அரசியல் களத்திற்கு வருகின்ற பொழுது எப்பயுமே தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் இருக்கு. திமுக அண்ணா திமுக ரெண்டுக்கும் மாற்றாக நாங்க ஓட்டு போடுவோம்னு ஒரு கூட்டம், ஒரு 6ல இருந்து 7% பேர் இருக்காங்க. சந்தர்ப்பவாதிகள் அவங்க. அவங்க திமுகவும் தெரியாது, அண்ணா திமுகவும் தெரியாது. அவங்களுக்கு வந்து ரெண்டு கட்சிக்கு மாற்றா ஓட்டு போடணும்னு ஒரு சதவீதம் எப்பயுமே 1967ல நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் ஆட்சியை பிடிச்சதுக்கு பின்னாடி இப்படி ஒரு கூட்டம் இருக்கு. திமுகவுக்கு மாற்றாக அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டாங்க. அன்றைய காலத்துல அதிமுக இல்லை. அப்புறம் காங்கிரஸுக்கு போட்டாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு மேல அதிமுக திமுக வந்ததுக்கு பின்னாடி மூன்றாவது அணியாக மக்கள் அதை விரும்புவாங்க. எப்பயுமே ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கான், அது வந்து மூன்றாவது அணியாக
அது நோட்டா எப்படி, நோட்டான்றது எப்படி ஸ்டாண்டர்டா இருக்குமோ அதே மாதிரி இந்த மூணாவது அணின்றத வந்து திமுக அதிமுக எதிர்ப்பு அணின்றது அது ஸ்டாண்டர்டா இருக்கும்.
அது மாதிரி
அது
ஸ்டாண்டர்டா இருக்கு. அது நம்ம அரசியல் களத்துல பாக்குறோம்.
அந்த இடத்துல seeman இருந்தாலும் சரி, சீமான மாதிரி வேற எந்த தற்கொலை வந்தாலும் அது ஸ்டாண்டர்டா அந்த இடம்ன்றது இருக்கும். அங்க ஆட்கள் தான் மாறுவான்.
அது இப்ப மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக இருந்து பிரிஞ்சிச்சு. அதுக்கு ஒரு 1% வாக்காளர்கள் இருந்தாங்க, மறுக்க முடியாது. அதே போன்று மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க, அவங்களுக்கு வந்தாங்க. அதே போன்றுதான் விஜயகாந்துக்கு இயற்கையாகவே அவருக்கு ஏற்கனவே ஒரு ரசிகர் பட்டாளம், அவரால் உதவி பெற்றவர்கள் பட்டாளம், அவருடைய தமிழ் உணர்வு, அந்த அவர் மீது இருந்த ஈர்ப்பின் காரணமாக இந்த அணியும் சேர்ந்துருச்சு. இந்த அணி திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வாக்களிக்கக்கூடியவர்களும் ஒரு சதவீதம் பேர் சேர்ந்துட்டாங்க. அதனால அவருக்கு 2005 2006ல ஒரு 10ல இருந்து 11% வாக்குகள் இருந்தது. இதுதான் கள நிலவரம், யதார்த்த நிலவரம். அதற்கு பின்பாக அவர் அதை வாக்கு சக்தியை நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டி காமித்தார். 13% நாடாளுமன்ற தேர்தலில் 2009 வாங்கினாரு. அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிமுக தலைவி அம்மாவோட கூட்டணி வச்சாரு. 2011 எதிர்கட்சி தலைவரானார். ஆனால் தனியாக அவர் போட்டியிடும் போது விருத்தாச்சலத்தில் வெற்றி பெற்றவர் 2016 தோல்வியை சந்திக்கிறார். வாக்கு சதவீதம் குறைய ஆரம்பிக்கிறது. எந்த வாக்கு சதவீதம் அவருக்கு குறையுதுன்னு கேட்டா, அவருக்கு இருந்த ஒரு ரசிகர்கள் அவருக்கு இருந்தாங்க. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வாக்களித்தான் பாத்தீங்களா, அவன் எங்க ஒரு மாறி போயிடுவான், அவன் மாறிடுவான்.
அந்த சதவீதம் குறையுது.
ஒரு அதிமுக கூட்டணி வச்சிட்டதுனால அவன் இவரு திமுக அதிமுகவுக்கு நம்பகமா வரமாட்டாரு. இப்ப அதிமுக வாக்கு வங்கியிலேயே நீங்க பாத்தீங்களாக்கா திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி தான் அங்க இருக்கு அதிமுக.
திமுகவுக்கு கொள்கை ரீதியாக ஆரம்பத்திலிருந்தே கலைஞர் எழுத்து, கலைஞர் பேச்சு, அண்ணாவுடைய சிந்தனை, பெரியாருடைய சிந்தனை, இவங்க தான் அங்க இருப்பாங்க. இங்க வந்து வேற வாக்கு சதவீதம்லாம் கிடையாது, ஸ்டாண்டர்டா இருக்கும். அதிமுகவுக்கு எம்ஜிஆருடைய ரசிகர்கள், அதை தொடர்ந்து இரட்டலைக்கு ஒரு வாக்கு, திமுகவுக்கு எதிரான வாக்கு அதிமுக நிற்கிறது. காரணம் என்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக சமரசமே ஆனதில்லை. ஆனால் விஜயகாந்த் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்ததால் இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வாக்களித்தவர்கள் வாக்களிக்கவில்லை விஜயகாந்த். அதனால சதவீதம் குறைந்து விட்டது. குறைந்ததுனால இன்றைக்கு களத்துல அவங்களுக்கு 3% தான் வாக்கு இருக்கு. அது விஜயகாந்த் இருக்கிற காலத்திலே அந்த கணக்கீடு குறைந்து விட்டது. நல்ல மனிதர், வீரமானவர், புகழுக்குரியவர், மனிதநேய பண்பாளர், இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ஆமா.
ஆனா அவர் காலத்திலே இப்ப காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம், காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம்னு சில பேர் பேசுவாங்க. காமராஜர் உயிரோடு இருக்கிற காலத்திலே காமராஜர் ஆட்சியை கொண்டு வர முடியல, அவரே கொண்டு வர முடியல.
கண்டிப்பா. ஆமா.
காரணம், திராவிட இயக்கத்துடைய வேர் இங்கே ஆலமரமாக வளர்ந்து விட்டது. பெரியாரும் அண்ணாவும் போட்ட விதை.
அதுதானே இடையில குறுக்கிறதுக்காக மன்னிக்கணும். காமராஜருக்கு அந்த அந்த அளவுக்கு இருந்தது திராவிடர் இயக்கம் இந்த அளவுக்கு வந்து வேரூன்றி இருந்தது. அதனாலதான் அவரால் அந்த இடத்தை தக்க வச்சுக்க முடியலன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா,
என்னுடைய பார்வை என்னவா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிடர் இயக்கத்துக்கு இந்த அளவுக்கு வலு சேர்ந்ததே காமராஜர் தான் நான் சொல்லுவேன்.
அவங்க மாற்றமான கருத்து இல்ல,
இல்ல இல்ல, ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவரு தான் வந்து மாணவர்கள் போராட்டம் பண்ணும்போது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து மாணவர்கள் பண்ணும்போது அந்த மாணவர்களை அவர் ஒடுக்குறாரு. தமிழ் மண்ணினுடைய தட்பவெட்ப சூழ்நிலை அவரு அப்ப புரிஞ்சுக்கல. அப்ப என்ன பண்றாருன்னா, இந்திக்கு வந்து ஆதரவா இருக்கிறாரு. ஏன்னா மத்தியில காங்கிரஸ் இருக்கிறதுனால இவர் காங்கிரஸ்காரன்றதுனால அதை ஆமோதிக்கிறாரு. அதே போல அரிசி பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனை வந்ததுனால இது அண்ணாவே அவருக்கே உரிய ஸ்டைல்ல இதெல்லாம் சாதகமா பயன்படுத்தி இயக்கத்தை நல்லா வளர்த்துட்டாரு அண்ணா, திராவிடர் இயக்கத்தை.
அதான் உண்மை.
திராவிடர் இயக்கம் வளர்ந்ததுக்கு காரணம் காமராஜரினுடைய இந்த மாதிரி செயல்பாடுகள் தான். அந்த துப்பாக்கி சூடு நடத்துறது.
காமராஜர் வளர்ந்ததுக்கு காரணமும் திராவிட இயக்கம் தான். குடியாத்தம் இடைத்தேர்தலில் அங்கேயும் ஆரிய திராவிட போர், ராஜாஜிக்கும் காமராஜரும் காங்கிரஸ்.
ஆமா, காமராஜரை வளர்த்ததும் நாம தான். இன்னைக்கும் நம்ம காமராஜரை உண்மையான தொண்டர்கள் போற்றுறோம்.
அன்னைக்கு வந்து
நம்மளாம் போற்றக்கூடியவங்களும் நம்ம தான், திராவிடர் இயக்கத்துக்காரங்க தான்.
அன்றைக்கே பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெற வைப்போம் சொல்லி பெரியார் குடியாத்தம் இடைத்தேர்தலில் வெற்றி பெற வைத்தார்.
கண்டிப்பா.
அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஆரிய திராவிட போர், காமராஜர் விரக்தியில மனநிலைக்கு போயிட்டார். ஆனா அன்னைக்கு ஆரிய ராஜாஜி தலைமையில மிகப்பெரியது வெற்றி பெற்றாங்க. அதான் அண்ணா கூட கோடு உயர்ந்தது குன்றம் தாழ்ந்தது தலைப்பு.
குற்றம் தாழ்ந்தது. கோடு உயர்ந்தது குன்றம் தாழ்ந்தது.
அதனால குன்றம் தாழ்ந்தது, அதுல தலைப்புல நிறைய விஷயம் இருக்கு. இப்படி நம்ம வரும்போது விஜயகாந்த் வந்து அவர் இருக்கின்ற காலத்தில் உடல்நலம் தொய்வு, அதிமுகவுடன் கூட்டணி, இப்படி தொடர்ச்சியா வருகின்ற காலத்தில் அவர் வாக்கு வங்கி சதவீதம் குறைந்து விட்டது. அவர் இருப்பு என்பது அவரால் பயன்பெற்றவர்கள், அவர் மீது வைக்கக்கூடிய அசையாத நம்பிக்கை வைக்கிற முரட்டுத்தனமான பக்தர் ரசிகர்கள் தானே தவிர அது 3ல இருந்து 4% இருக்கும். அது இப்பயும் கூட குறைஞ்சிருக்கும். ஆனால் அதை ஒரு கொள்கை ரீதியான இயக்கமாக விஜயகாந்த் காலத்திலே வார்த்தை எடுக்கவில்லை. அது ஒரு ரசிகர் பட்டாளமாக, கட்சியிலேயே முரண்பாடாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமா.
அதனால திராவிடன்றதெல்லாம் நம்ம பாராட்டிட்டா அவரை நம்ம என்ன பாராட்டுறோம், திராவிடம் சேர்த்தாரு.
முற்போக்குனாலே அது திராவிடம் வர, முற்போக்குனாலே தேசியம் வர தேவையில்லை. அதுதான் முற்போக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து பிற்போக்கு கருத்துக்களை தான் வந்து பின்பற்றிக்கிட்டு இருந்தாரு.
வீணா போன
மூட நம்பிக்கைகள் மற்ற எல்லாமே அது அவரும் பின்பற்றல, மக்களுக்கும் அதை சொல்லல. மூட நம்பிக்கையை எதிர்த்து எல்லாம் பேசல. ஆனா பேரு மட்டும் முற்போக்குன்னு வச்சிருந்தாரு.
முற்போக்குன்னு வச்சுட்டு வலதுசாரி தத்துவமான இந்த நாட்டிற்கு, நாட்டு மக்களுக்கு எதிரான சனாதனத்தை மோடியை தூக்கிட்டு இருந்ததை நாட்டு மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்க.
அதான் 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 அதுலதான் அங்க சறுக்கல் அவருக்கு அப்பதான் ஸ்டார்ட் ஆகுச்சு.
அப்படின்னு ஒண்ணு பேசுவோம்.
ஆமா,
அதனால யார் இங்கே மோடியை கையில் எடுக்கிறார்களோ, அது எடப்பாடியா இருந்தாலும் பன்னீர்செல்வமா இருந்தாலும் சசிகலாவா இருந்தாலும், யார் வந்து இந்த நாட்டில் சனாதன சக்திகளை கைகோர்க்கிறார்களோ, இந்த தமிழ் மண், இந்த தமிழ் மண்ணுக்கு எதிரானது மோடி சக்தி, RSS சக்தி, சனாதன சக்தி. அதை ஏத்துக்கிற மாட்டாங்க தமிழ் மக்கள். யாராவது வெற்றி பெற்ற முடியுதா? வெற்றி பெற முடியாது.
கண்டிப்பா.
அதனால தேமுதிகவை பெரிய அளவுல வளர்ந்த இயக்கத்தை கொள்கை ரீதியாக வார்த்தெடுக்காமல் கால சுழற்சியில் இன்றைக்கு மக்கள் மத்தியில் சினிமா நடிகர்களை மக்கள் நம்ப தயாராக இல்லை. இன்றைக்கு நிலைமை மாறிவிட்டது.
ஆமா. இப்ப இந்த
சித்தாந்த ரீதியான போர் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, இப்ப இந்த தேமுதிகவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது எப்படி இருந்தா நல்லா சரியா வரும்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்ல வரேன். இந்த சித்தாந்த ரீதியான போரில் விஜயகாந்த் ஒரு ஆளுமை மிக்க தலைவரே இல்லாமல் அந்த இயக்கம் இன்றைக்கு எதிர்காலத்தில் நடைபோடுமா? நடைபோட்டால் வெற்றி பெற முடியுமா என்றால் 100க்கு 100 வெற்றி பெற முடியாது. அரசியல் களத்தில் நான் இன்றைக்கு பேசக்கூடாது, ஆனாலும் சொல்லுகிறேன், நிஜத்தை சொல்லுகிறேன். தேமுதிக என்ற இயக்கம் காணாமல் போகும், அது எந்த மாற்றம் இல்லை.
சரி.
ஏன்னா கொள்கை இருக்கணும்.
கொள்கை இல்லை. விஜயகாந்த் என்ற ஒரு நல்ல மனிதர், மனிதநேய பண்பாளர், அவரால் உதவி பெற்றவர்கள், அவர் ஒரு வள்ளல் தன்மை கொண்டவர். அந்த ஆற்றல் தான் இருந்துச்சு. இன்னைக்கு பல்வேறு விமர்சனங்கள் அவர் இருக்கிற காலத்திலேயே என்ற இன்றைக்கு அதிமுகவில் சசிகலாவை எப்படி பேசுவார்களோ, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அவங்க எல்லா விதமான துரோகம் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு கருத்து எப்படி இருக்கோ, அதே கருத்து தான் இன்றைக்கு விஜயகாந்த் ரசிகர்கள் மத்தியிலையும் தேமுதிக
பிரேமலதா வரும்னு சொல்றீங்க.
இருக்கு. அந்த சார்ஜஸ் இருக்கு.
சரி, இப்போ கண்டிப்பா இப்போ இந்த ஆமா ஆமா இந்த இயக்கம் வந்து வேற எதனா ஒரு திமுகவிலயோ இல்ல மற்ற அமைப்புலயோ இணைஞ்சிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பார்க்க விடல, எங்களை பேச விடல.
அவங்களுடைய எதிர்காலம் அந்த பிரேமலதாவுக்கு ஒரு அங்கீகாரம், அந்த குடும்பத்துல யாருக்குன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு பொறுப்புகள் அப்படி எதனா வருமா?
இணைஞ்சாலும் அவர்கள் வந்து கொள்கை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம் போன்ற அமைப்புகளில் தங்களை எதிர்காலத்தில் நன்மை கருதி, நாட்டு மக்கள் நன்மை கருதி கொள்கை சார்ந்த அமைப்பில் இணைந்தால் நிச்சயமாக எதிர்காலம் உண்டு. அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும்.
அப்போ அதுதான் இப்போ உங்களுடைய கருத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அல்லது ஏத்துக்கிறேன்ட்டு நினைச்சீங்கன்னா, இந்த விஜயகாந்தினுடைய பிம்பம் உடையாம இருக்கணும்னா அதை தொடர்ந்து தக்க வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடந்த கால தவறுகள் எல்லாம் மறந்துட்டு திமுக மாதிரி கட்சிகள்ல போயிட்டு இவங்க இணைஞ்சிடணும்னு சொல்றீங்க. இந்த இயக்கத்தை ஒன்னா
நினைக்கிறோம்
இணைச்சிட்டு ஏதாச்சும் ஒரு பொறுப்பை வாங்கிக்கிட்டு செயல்பட்டா தான் சரியா வரும்னு நினைக்கிறீங்க. அந்த குடும்பத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறீங்க.
அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், விஜயகாந்த் தமிழ்நாட்டுக்கும் நல்லது, இவங்களுக்கு ஒரு அரசியல் பாதுகாப்பு நல்லா இருக்கும் அரசியல் ரீதியா. அதனால இன்றைக்கு அவர் மீது விமர்சனங்கள், விஜயகாந்த் உயிரோடு இருக்கிற காலகட்டத்திலேயே அவருடைய நண்பர்கள் நேரடியாகவே பிரேமலதா மீதும் அவருடைய தம்பி சுதீஷ் மீதும் குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசிதான் விஜயகாந்த் உயிருக்குறா நண்பர்கள் ராவுத்தூர் உட்பட, மதுரை சுந்தரராஜன் உட்பட பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு உயிருக்கு உயிராக பழகிய ரத்தமும் சதையுமா இருந்த விஜயகாந்த் நண்பர்கள் எல்லாம் நேரடியாகவே பிரேமலதா மீது குற்றச்சாட்டை சொல்லிவிட்டு தான் அள்ளி வீசி விட்டு தான் வெளியேறினார். அந்த இயக்கம் பலவீனப்பட்டு விட்டது. அவர் இருக்கும்போதே பலவீனப்பட்டது. அவர் உடல்நலம் குன்றிருக்கும் போது இயக்கமும் குன்றி விட்டது. இனிமே அந்த குன்றி இயக்கத்தை அவர் இல்லாமல் வழிநடத்த முடியாது. மாலுமி இல்லாத கப்பலாக, மூழ்கின்ற கப்பலாகத்தான் தேமுதிக இருக்குமே தவிர அது ஒரு கொள்கை கப்பலாக, அது ஒரு மாலுமியுள்ள கப்பலாக இருக்க வேண்டும் என்றால் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய, இந்த நாட்டு மக்களை 10 ஆண்டு காலமாக வஞ்சிக்கக்கூடிய, மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், கடவுளின் பேரால் மனிதனை வேற்றுமைப்படுத்துகிற பாரதிய ஜனதாவை, இந்த சனாதன சக்திகளை, RSS சக்திகளை, சங் பரிவார் சக்திகளை வீழ்த்தக்கூடிய அமைப்பில் தமிழக மக்களின் கருதி, சிறுபான்மை மக்களின் கருதி நாட்டில் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்காக திராவிடம் வெல்லும் என்ற அடிப்படையில் நாங்கள் திராவிட இயக்கத்தோடு நாங்கள் எங்களை இணைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால் விஜயகாந்தின் பெருமை குன்றாத பெருமையாக இருக்கும், தேமுதிகவுடைய பெருமையாகவும் இருக்கும். அப்படி ஒரு சூழலை அவங்க எடுக்கணும். இல்லாட்டினா ஆள் இல்லாத கடையில பால் ஊத்துற மாதிரி, டீ ஆத்துற மாதிரி.
திராவிடர் இயக்க அரசியல் கட்சியில சேரணும்னா உங்களுடைய சாய்ஸ் எந்த கட்சியில சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணே? எந்த கட்சியில அந்த தேமுதிகவை இணைக்கணும்னு நினைக்கிறீங்க?
திராவிட இயக்கம் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்தியாவிலேயே நேருக்கு நேராக RSS சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம், கொள்கை சித்தாந்த இயக்கம், RSS எதிரான இயக்கம் திமுக தான். அதனால திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வலுவாக அமையும். இந்தியா கூட்டணி இன்றைக்கு இந்தியாவில் அமைத்திருக்கிறது. எதிர்காலத்திலே வரலாற்றில் நிற்க வேண்டும் என்று சொன்னால் திமுக தான் சரியாக இருக்கும். இந்த சனாதன சக்தியை வீழ்த்துவதற்கு பெரிய கட்டமைப்பான இயக்கம். நான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்துறோம், நான் ஒரு தனி அமைப்பு நடத்துறேன், ஆனால் கொள்கை சார்ந்த அமைப்பு நடத்துறோம்.
கண்டிப்பா.
மிகப்பெரிய கட்டமைப்பு திமுக இருக்கு. அதனால நாங்க திமுக ஆதரிக்கிறோம். ஏன் திமுக ஆதரிக்கிறோம்? வெட்டி வாங்கிட்டு ஆதரிக்கல. யார் தவறு செய்தாலும் நாங்கள் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என்று சொல்லக்கூடிய ஆட்கள். எங்களுக்கு தேவை இது பெரியார் மண், இது அண்ணாவுடைய மண்,
இப்ப இந்த கமெண்ட்ஸ்ல எழுதுவாங்க பாருங்க, கீழே படிச்சு பாருங்க, கமெண்ட்ஸ்ல எழுதுவானுங்க கீழே.
சமூக நீதி மண். இந்த சமூக நீதியும் சமத்துவத்தையும் திராவிடத்தையும் மனிதத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவில் ஜனநாயகத்தை வீழ்த்துகின்ற, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை குளிதோண்டி புதைக்கின்ற பாசிச சக்தியான பாஜகவை வீழ்த்துவதற்கு தமிழகத்திலே தான் திமுக கழகம் இன்றைக்கு இமயம் போன்று எழுந்து நின்று பாஜக வீழ்த்துவதற்கு அடித்தளம் அமைத்திருக்கிறது. ஆகவே திமுகவில் அவர்கள் இணைந்தால் அவர்களுக்கு நல்லது. எதிர்காலத்தில் விஜயகாந்திய புகழை பரப்புவதற்கும் மங்காமல் இருப்பதற்கும் நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
நன்றிங்க அண்ணா, இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க, மிக்க மகிழ்ச்சி. அதே நேரத்துல இப்ப புதிய செய்தியா நீங்க வந்து சொல்லிருக்கிறீங்க, இந்த இறப்புல இதுலயே மட்டும் காலத்தை கழிச்சுக்கிட்டு அப்படியே இல்லாம இதுல இருந்து அடுத்த கட்டமா அந்த குடும்பமும் மீண்டு வரணும், பிரேமலதாவும் வந்து மீண்டு வரணும்னா அவங்களுக்கு ஒரு சரியான பாதை வந்து திமுகல போய் இந்த தேமுதிகவை இணைச்சிட்டாங்கன்னா அந்த கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பு. அது மட்டும் இல்லாத இவங்களும் ஒரு பொறுப்புல வந்து இயங்கலான்றத உங்களுடைய கருத்தா புதிய செய்தியா நாங்க ஏத்துக்கிறோம். இப்ப இன்னைக்கு புதிய தகவல் இது. நேயர்களுக்கு இதை அப்படியே தருவோம். ஏற்கிறதும் மறுக்கிறதும் அவங்களுடைய விருப்பம், சொல்றது நம்முடைய கடமை, பொறுப்பு, சொல்றோம்.
கடமை.
அதை தள்ளுறது அவங்களுடைய உரிமை, தள்ளட்டும். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு புதிய சிந்தனைகளா இந்த கருத்துக்களை சொன்னதுக்கு மிக்க மகிழ்ச்சின்னா இளைய சூரியன் சார்பா நன்றி, வணக்கம்.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.